ஒரு கிராமத்தில் மழையே பெய்யலை. பெரிய பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அந்த நா அந்த கிராம மக்கள் எல்லாமே வெளியூருக்கு போய் அப்படியே அங்கே போய் தன்னுடைய பொழப்ப நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கிராமத்துலேருந்து எல்லாரும் போயிடுறாங்க. ஆனால் அங்கே பரம்பரை பரம்பரையாக ஒருத்தர் வசிக்கிறாரு. அதனால அவருக்கு வந்து அந்த கிராமத்தை விட்டு போக மனசே இல்லை. ஆனால் தன்னுடைய பிள்ளைகளும் மனைவி ரொம்ப பசியால் துடிக்கிறத தாங்க முடியாதனால தன்னுடைய மனைவி தன்னுடைய கணவரை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேலை தேடிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறா. அவனும் அங்கேருந்து புறப்பட்டு ஏதாச்சும் ஒரு நல்ல வேலை கிடைச்சா தேவலைன்னு சொல்லிட்டு வரான். வரும்போது ஒரு பெரிய பள்ளத்தில் ஒரு வணிகர் ஒருத்தர், ஒரு குரங்கு, ஒரு புலி, ஒரு பாம்பு அந்த பள்ளத்துக்குள்ள இருந்து எந்திரிக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ எல்லாருமே உதவி கேட்குறாங்க. நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க, எங்களால் முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இவர் மனம் இறங்கி என்ன செய்கிறாரு, எல்லாரையும் காப்பாற்றிடுறாரு. காப்பாற்றிட்டு அவரும் ரொம்ப தூரம் வேலைக்கு போய் தேடி பார்த்து எங்கேயுமே வேலை கிடைக்கலன்னு வீட்டுக்கு திரும்பி வரும்போது குரங்கு அவரோட கையில் ஒரு பழத்தை வச்சுக்கிட்டு, நீங்கள் ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, இதை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அதோட முடிஞ்ச உதவியை செய்யுது. அப்புறம் ஒரு புலி வந்து சொல்லுச்சாம், என்னுடைய குகையில் நிறையா தங்க நகை இருக்குது, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி அப்படின்னு சொல்லிட்டு புலி சொல்லுது. அதை கேட்டதும் அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சரி, நம்மளுடைய வறுமையை நீக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம புலியிலேருந்து காப்பாற்றணும்னு ஒருத்தர் வணிகர், அவர் வந்து ஒரு நகை நகை வியாபாரி, சரி அவர்கிட்ட கொடுத்து உதவி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொண்டுட்டு வந்து கொடுக்கும்போது அவர் அந்த நகையெல்லாம் பார்த்து இதோடைய ராஜ வீட்டுடைய நகை மாதிரி இருக்குது, இவனை எப்படியாச்சும் மாட்டி விடணும்னு சொல்லிட்டு அரசர் குடும்பத்திட்ட மாட்டி விட்டு ஜெயிலில் பிடிச்சி போட்டுறாங்க. அதோட இவர் வந்து ஒரு பாம்பு கிட்ட உதவி கேட்குறாரு. ஏன்னா பாம்பு அதுலேருந்து காப்பாற்றினார்ல, பாம்பு சொன்னிச்சு, உங்களால் நான் என்ன உதவி வேணும்னாலும் நான் செஞ்சு தருவேன் அப்படின்னு சொன்னோன்னா பாம்பு ஒரு ஐடியா கொடுக்குது சிறையிலேருந்து அவர் விடுபடுறதுக்கு. நான் வந்து அரசியாரை காலில் கொத்திடுவேன், கொத்தணுன்னா எத்தனையோ மருத்துவம் தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து என்ன செய்வாங்கன்னா ராணியை காப்பாற்ற முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் யாராலையுமே ராணியை காப்பாற்ற முடியாது, உங்களால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு அறிவுரை சொல்லிட்டு போயிடும். அதே மாதிரி ராணியை வந்து அந்த பாம்பு இரவோட இரவாக கடிச்சிருது. ராணியை யார் யாரோ வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணால் யாராலுமே காப்பாற்ற முடியாது. கடைசியில் இந்த இவர் வந்து தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சிறையிலேருந்து வர்றாரு. வந்து ராணியை காப்பாற்றிட்டு மகாராஜா வந்து மிகப்பெரிய அன்பளிப்பு ஒன்று கொடுக்குறாரு. அப்போ அன்பளிப்பை கொடுத்துட்டு நடந்த உண்மையெல்லாம் ராணிக்கிட்டே எடுத்து சொல்கிறாங்க. ராணி ராஜா கிட்டேயும் இப்படி தான் நடந்துச்சு, நான் எந்த ஒரு தப்பும் பண்ணல அப்படின்னு சொன்னோன்னா அந்த நகை வியாபாரி என்ன செய்கிறா, அரசர் சிறை பிடிக்கிறாரு, இவங்களுக்கு விடுதலை கொடுத்துட்றாங்க.